தமிழ் சினிமாவோட முக்கியமான ஹீரோக்கள்ல ஒருத்தரா வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நம்ம pradeep ranganathan அப்படின்னு சொல்லலாம். லவ் டுடே திரைப்படத்து மூலமா ஹீரோவா அறிமுகமாகி சூப்பர் ஹிட் அடிச்சிச்சு அந்த ஒரு திரைப்படம். அண்ட் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவனோட இயக்கத்துல எல்ஐகே அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிட்டு வராரு. அண்ட் அது கூடவே இப்போ வந்துட்டு அஸ்வந்த் மாரிமுத்துவோட இயக்கத்துல வெளிவர போற திரைப்படமா பிப்ரவரி 21ஆம் தேதி வெளிவர போற திரைப்படமா dragon திரைப்படம் வந்துட்டு இருக்கு. ஸோ வித்தியாசமா வந்துட்டு ஒரு படைப்பை கொடுக்க போறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தும் டான் திரைப்படத்தோட காப்பியா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அது கிடையாது, படத்தை பார்த்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார்ல. ஸோ இந்த நிலையில தான் dragon படத்தோட பட்ஜெட் பத்தி ஒரு உண்மையான தகவலை இயக்குனர் அஸ்வந்த் மாரிமுத்துவே சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் பேட்டியப்போ சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மொத்தமாவே இந்த படத்துக்கு வந்துட்டு 37 கோடி ரூபாய் தான் பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதே மாதிரி சொன்ன பட்ஜெட்ல படத்தை சரியா எடுத்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம தயாரிப்பாளர்களையும் வந்து நான் ரொம்ப காக்க வைக்கல, சரியான டைம்ல நான் வந்துட்டு என்னோட வேலையை முடிச்சு கொடுத்துட்டேன், அவங்களும் வந்து லாஸ் ஆகிடக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த ஒரு பேட்டியும் இப்போ இணையதளத்துல பார்த்தீங்கன்னா வைரலாக போகுது. யோ புரியுதாயா, இப்படித்தாயா இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு வராங்க. ஏன்னா தயாரிப்பாளர்களை வந்து காய போட்ட நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் அஸ்வந்த் மாரிமுத்து வந்து ரொம்ப கரெக்டாக இருக்காரு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நம்ம தல அஜித்தோட விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் ஆயாச்சு. அண்ட் அடுத்ததான் ஏப்ரல் 10 வந்துட்டு ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்காக ரசிகர்கள் ரொம்ப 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 வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தல அஜித் வந்துட்டு ஒரு 3 மாசத்துக்கு கண்டிப்பா திரைப்படங்களோ எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் பண்ண மாட்டாரு. ஏன்னா கார் ரேஸ் இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த கார் ரேசிங்ல பங்கேற்கிறது தான் அவருக்கு வந்துட்டு மெயின் ஒரு கோலா இருக்கு. ஸோ அந்த 3 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எதுனாலும் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார்ல. இந்த நிலையில தல அஜித்தை பார்த்து 2 பேர் வந்து கதை சொல்லியிருக்காங்களாம். ஆனா இப்ப வரைக்கும் உறுதியாகல இவங்களை கூட தான் நான் திரைப்படம் வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் 2 பேர் வந்து கதை சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அதுல ஒருத்தர் தான் மகாராஜா திரைப்படத்து மூலமா புகழ் பெற்ற இயக்குனர் நித்திலன். அண்ட் இன்னொரு பக்கம் வந்துட்டு போர் தொழில் பட இயக்குனர் விக்னேஷ் ராஜாவும் ஒரு கதை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க 2 பேத்துல யார் கூட வந்துட்டு நடிக்க போறாரு தல அஜித் அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் குட் பேட் அக்லிக்காக எவ்வளோ வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ். நம்ம சிவகார்த்திகேயன் இப்போ பராசக்தி SK23ல நடிச்சிட்டு வராரு. பராசக்தி திரைப்படத்தோட டைட்டில் ரீசெண்ட் டைம்ல அனௌன்ஸ் பண்ணப்பட்டுச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா SK23யோட டைட்டில் வந்துட்டு வரக்கூடிய 17ஆம் தேதி சிவகார்த்திகேயனோட பிறந்த நாளப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த நிலையில நம்ம சிவகார்த்திகேயன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேட்டியில பேசியிருக்கக்கூடிய விஷயம் இணையதளத்துல வைரலா போய்கிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கும் காதல் தோல்வி நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பொண்ணை தீவிரமா லவ் பண்ணியிருக்காரு, ஒரு தலைபட்சமா லவ் பண்ணியிருக்காரு. அப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு லவ் பண்ண பையனோட போயிட்டாங்களாம். ஸோ நமக்கு காதல் தோல்வி, இந்த ஒரு காதல் தான் நம்ம லைஃப்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் பாட்டில் இருந்திருக்காரு. எதர்ச்சியா ஒரு நாள் வந்து ஒரு மால்ல அந்த பொண்ணை வந்து மறுபடியும் பார்த்திருக்காரு. பார்க்கும்போது அந்த பொண்ணு அவங்க லவ் பண்ண பையனோட இல்லாம வேற ஒரு பையனோட வந்திருக்காங்க.
ஆஹா! எனக்கு கிடைக்காதவ அவனுக்கும் கிடைக்கலையா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்ப இணையதளத்துல ரொம்பவே வைரலா போய்க்கிட்டு இருக்கு.